அம்மையப்பனே போற்றி யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான் வந்திருப்பது திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் திருக்கோவிலிற்குத்தான். இந்த கோவிலின் சிறப்பு மற்றும் வரலாறுகளை நாம் பார்க்கலாம். இந்த கோவில் 108 வைணவ கோவில்களில் முதல் வைணவ கோவிலாக இருக்கிறது. இந்த கோவிலை பூலோக வைகுண்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலே அதிக உயரமாக உள்ள ராஜகோபுரம் இங்குதான் உள்ளது. சுமார் 236 அடி உயரமாகும். காவேரி மற்றும் கொள்ளிடம் ஆற்றிற்கு நடுவே தீவு போல் இருக்கும் 600 ஏக்கர் நிலப்பரப்பின் மத்தியில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் மொத்தம் 21 கோபுரங்களும் 7 பிரகாரங்களும் உள்ளது. இங்கு உள்ள பெருமாள் அரங்கநாதராகவும் லட்சுமி தேவியார் அரங்கநாயகியாகவும் அருள் பாலிக்கின்றார்கள். தல விருட்சமாக புன்னை மரமும் தீர்த்தமாக மொத்தம் இங்கு 9 தீர்த்தங்களும் உள்ளது. இந்த அரங்கநாதர் சிலையானது பிரம்மதேவரின் தவ வலிமையால் திருப்பாற்கடலில் இருந்து சுயம்பு மூர்த்தியாக வெளிக்கொண்டு வரப்பட்டது. அதை பிரம்மதேவர் தினமும் பூஜித்து வந்தார். இந்த நிலையில் பிரம்மதேவர் சூரிய தேவனிடம் இந்த சிலையை கொடுத்து அவரை தினமும் பூஜிக்கும்படி உத்தரவிட்டார். சூரிய தேவனோ சூரிய குலத்தில் பிறந்த அரசனான இட்சுவாகு என்பவரிடம் சிலையை கொடுத்து தினமும் பூஜைகள் செய்ய சொன்னார். இட்சுவாகு தன்னுடைய தலைநகரான அயோத்திக்கு இந்த சிலையை எடுத்து சென்று அங்கே ஸ்ரீராமரிடம் ஒப்படைத்தார். ஸ்ரீராமர் தன்னுடைய பட்டாபிஷேகத்திற்கு வந்த ராவணன் தம்பி விபீஷணனுக்கு இந்த சிலையை ராமர் பரிசாக கொடுத்தார். இந்த சிலையை எங்கு நீ வைக்கிறாயோ அது அங்கேயே பிரதிஷ்டையாகிவிடும். இதை வைக்கும்போது உனக்கு பிடித்த இடத்தில் வை என்று சொல்லிவிடுவார். விபீஷணன் தன் தலையில் வைத்து இலங்கைக்கு எடுத்துச் செல்வார். விபீஷணன் இலங்கைக்கு சிலையை எடுத்து செல்வதை தடுப்பதற்காக இந்திரன் விநாயகரிடம் உதவி கேட்டான். விநாயகரோ விபீஷணன் காவேரி கரையின் வழியாக விபீஷணன் வந்து கொண்டிருந்த போது அங்கு ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றினார். அப்போது விபீஷணனுக்கு தண்ணி தாகம் எடுத்ததால் அந்த ஆடு மேய்க்கும் சிறுவனை அழைத்து இந்த சிலையை சிறிது நேரம் வைத்திருக்குமாறு கூறுவார். சிலையை பெற்றுக்கொண்ட அந்த ஆடு மேய்க்கும் சிறுவன் விபீஷணனிடம், நான் சிறிய பையன், என்னால் பாரம் தாங்க முடியாது, நீங்கள் அங்கே சென்றுவிட்டு சீக்கிரம் திரும்பி வர வேண்டும், இல்லை என்றால் சிலையை வைத்து விடுவேன் என்று கூறுவார். விபீஷணனோ நான் சீக்கிரமாக வந்து விடுவேன் என்று சிலையை கொடுத்துவிட்டு அங்கே செல்வார். ஆனால் ஆடு மேய்க்கும் சிறுவனாக வந்த விநாயகர் அந்த சிலையை விபீஷணனிடம் எனக்கு கை வலிக்கிறது, நான் வைக்கப் போகிறேன் என்று சொல்லி தரையில் வைத்து விடுவார். விபீஷணன் அந்த சிலையை தரையில் இருந்து எடுக்க எவ்வளவோ முயற்சி செய்தாலும் சிலை பெரிதாகிக் கொண்டும் எடை கூடிக்கொண்டே இருக்கும்.
அந்த சிலையை எடுக்க முடியாது. பின்பு அங்கே விஷ்ணு பெருமான் விபீஷணனுக்கு காட்சி தந்து, நான் இந்த காவிரி கரையின் ஓரமாகவே இருக்க விரும்புகிறேன். நான் இங்கேயே இருக்கிறேன். ஆனால் எப்போதும் என் பார்வை தெற்கை நோக்கி இலங்கையை பார்த்தவாறே இருக்கும் என்று விபீஷணனுக்கு சமாதானம் கூறி அங்கிருந்து மறைந்து விடுவார். இதில் ஆத்திரம் அடைந்த விபீஷணன் அந்த சிறுவனை தண்டிக்க எண்ணி அவரை தாக்குவதற்காக துரத்தி கொண்டு ஓடுவார். அந்த சிறுவனோ விபீஷணனிடம் இருந்து தப்பிப்பதற்காக அவனும் ஓடுவான். இறுதியில் ஒரு மலையின் உச்சியில் சென்று விபீஷணனிடம் மாட்டிக்கொள்வார். விபீஷணன் ஆத்திரத்தில் சிறுவனின் தலையில் ஓங்கி கொட்டிவிடுவார். சிறுவனாக இருந்த அந்த ஆடு மேய்க்கும் சிறுவன் தன் சுயரூபத்தை காட்டி விநாயகராக மாறி காட்சியளிப்பார். விபீஷணன் வந்தது விநாயகர் என்று தெரியாமல் கொட்டிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்பார். விநாயகர் பெருமான், பரவாயில்லை, உன் கைகளால் கொட்டு வாங்கிய இதே இடத்தில் மலைக்கோட்டை உச்சி விநாயகர் என்ற பெயரில் நான் இங்கேயே வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பேன் என்று அவருக்கு கூறினார். அதேபோல் நீ இலங்கைக்கு கொண்டு செல்ல விரும்பிய அரங்கநாதர் பெருமாள் காவேரி கரையில்தான் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று கட்டாயம் இருப்பதால் நான் இப்படி ஒரு திருவிளையாடலை நடத்தினேன் என்றும், வரும் காலத்தில் உச்சி விநாயகர் கோவிலும் இந்த ஸ்ரீரங்க அரங்க பெருமாள் கோவிலும் உன்னால்தான் உருவான என்ற பெருமை உனக்கு எப்போதும் இருக்கும் என்று ஆசி கூறி விநாயகர் மறைந்தார். திருச்சி பகுதியை ஆண்டு வந்த தர்மவர்மா சோழன் என்பவர் விபீஷணனுக்கு ஆறுதல் சொல்லி விபீஷணரை இலங்கைக்கு அனுப்பி வைத்தார். பின்பு அந்த அரங்கநாதர் சிலைக்கு சுற்றிலும் கோவில் எழுப்பி அரங்கநாதர் பெருமாளை வழிபாடு செய்து வந்தார். அவருக்கு பின்பு காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக கோவில் மணலுக்குள் புதைந்தது. அவருக்கு பின்பு வந்த சோழ மன்னர் ஒருவர் கிளியின் உதவியுடன் அந்த கோவிலை தோண்டி எடுத்து பெரிய கோவிலாக கட்டினார். கிளியின் உதவியால் அந்த சோழன் கோவிலை கட்டியதால் கிளிச்சோழன் என்றும் அவருக்கு பெயர் வந்தது. சுமார் 156 ஏக்கர் பரப்பில் மிக பிரம்மாண்டமான கோவிலை கட்டினார். இந்த கோவில்தான் இன்று நாம் பார்க்கும் ஸ்ரீரங்க அரங்கநாதர் பெருமாள் கோவிலாகும். 5000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலை சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசர்கள் என்ற பல மன்னர்களும் திருப்பணிகள் செய்துள்ளார்கள். இந்த கோவிலில் அனைத்து ஆழ்வார்களும் திருப்புகழ் பாடல் பாடியுள்ளார்கள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வாருக்கு மகளாக பிறந்த ஆண்டாள் இங்கு வந்துதான் அரங்கநாதர் பெருமாள் சிலையில் ஐக்கியமானார். இந்த கோவிலில் பெருமாளின் புகழை பரப்பி வந்த ராமானுஜரின் உடல் 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக கெட்டு போகாமல் பதப்படுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இங்கு ராமானுஜருக்கு என்று தனி சன்னதியும் உண்டு.
இந்த கோவிலில் கம்பர் மண்டபம் என்று ஒரு மண்டபம் இருக்கிறது. இந்த மண்டபத்தில்தான் கம்பர் முதல் முதலில் ராமாயணம் எழுதி அரங்கேற்றம் செய்தார் என்றும் அதன் காரணமாக கம்பர் மண்டபம் என்று இந்த மண்டபத்திற்கு பேர் வந்ததாக சொல்லப்படுகிறது. டெல்லி சுல்தான் மன்னரின் மகளான ஒருவர் இந்த கோவிலில் வந்து அரங்கநாதரை விரும்பி வழிபாடு செய்து வந்தார். அவர் ஒரு முறை தன் உயிரை திறந்து அரங்கநாதரிடம் ஐக்கியமானார். அவருக்கு துலுக்கு நாச்சியார் என்ற பெயரில் இங்கு தனி சன்னதியும் உண்டு. இங்கு உள்ள தங்க அரங்கநாதர் விமானம் யாராலும் செய்யப்படவில்லை, பிரம்மதேவரால் சுயம்பாக உருவாக்கப்பட்டதென்று சொல்லப்படுகிறது. ஐநா சபை மற்றும் யுனெஸ்கோவால் இந்த கோவில் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம் உள்ள இடம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேரர்குல வள்ளி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், ஆண்டாள், அரங்கநாயகி என 7 தாயார்கள் இந்த கோவிலில் உள்ளார்கள். இங்கே வளரும் நெல்குதிர்கள், அசையும் கொடிமரம், தேயும் அரங்கநாதர் சுவாமியின் பாதச் செருப்புகள் என்று பல ஆச்சரியமூட்டும் விசேஷமும் உண்டு. நான் மீண்டும் உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.